அன்பார்ந்த ஸ்பிரிச்சுவல் ஜோதி நேயர்களுக்கு KRISHNAN RAJAGOBALAN காலை நல் வணக்கத்தை அறிவித்துக் கொள்கிறேன். குரோதி வருடம் புரோட்டா புரட்டாசி மாதம் என்பது ஆங்கில வருடத்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செப்டம்பர் பதினேழாம் தேதியிலிருந்து அக்டோபர் பதினேழாம் தேதி வரைக்கும் உள்ள கால அளவு தான் புரட்டாசி மாதம். பேரே புரட்டாசி, புரட்டி புரட்டி எடுத்துருமோ. இத்தனை வருஷம் எல்லாருக்களும் இனிமேல் எடுத்து எடுக்கும். இயற்கை சீற்றங்கள் இருக்கும், கடல்லாம் இருக்குன்னா கொஞ்சம் இருக்கும். உலக அளவில் பொறுத்துக்கு ஏஷியன் கண்ட்ரிஸ் சொல்லக்கூடிய அந்த நாடுகள்லாம் இருக்குமா இருக்காதான்னு தெரியும். ஒரே நெருப்பு மண்டலம் தான் இருக்கும். பூமி பூமி அதிர்ச்சி எல்லாம் யார் இருக்காலே தெரியாத அளவுக்கு ஆகும். பொருளாதாரம் சரிவு நிறைய இருக்கும். இதற்காக சண்டை கட்டலாம்னா யாருக்குமே தெரியாது. புகஞ்சின்றது புகை நெருப்பு எரிஞ்சு பத்து பெருசாக எரிஞ்ச மாதிரி எரிஞ்ச அப்புறம்தான் போனது போனது தான். வியாபாரங்கள்லாம் கொஞ்சம் வீத்தடிக்கும். முதலீடு பண்ண வெளிநாடு முதலீடுகள்லாம் கொஞ்சம் ஜீரோவாகக்கூடிய சந்தர்ப்பம் இருக்குது. இதெல்லாம் வந்து வரக்கூடியது தான். ஆனால் நமக்கு பாதிப்பு அவ்வளோ இருக்காது. அதில் நூ தொண்ணூறு பர்சன்ட் நமக்கு பத்து பர்சன்ட் கூட ஆக கிடையாது. பேப்பட்ட இது நல்ல இருக்கும். அப்பப்போ இயற்கை தான் யாரும் காட்டணும் இல்லையா? நான் மாட்டு சுதந்திரமாக என்னவானா பண்ணிட்டு இருந்தேன்னா, அரசுகள்லாம் அப்படி இருந்ததுன்னா நான் ஒருத்தன் இருக்கேன்னு தெரியறதுக்காக பகவான் இப்படி காட்டுவார். உங்களால் யாரும் தடுக்க முடியாது. நம்ம தான் பலிகடாக வேண்டியதுதான். பரவாயில்ல, நம்ம சுற்றி இருக்கிற நாடுகள்லாம் முன்ன சொன்ன மாதிரி நாசமாக தான் போகும். அது யாரும் நீங்கள் போய் நிவாரணம்லாம் செய்ய முடியாது. இங்கேயே நிவாரணம்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. பகவான் தான் நிவாரணம் கொடுக்க முடியும், வேறு யாரும் பண்ண முடியாது. இருக்கிறத வச்சு சந்தோஷமாக வாழக்கூடிய பக்குவத்தை உண்டாக்கணும். அவனை துணையோடு இருக்கணும். எந்த தெய்வம் நீங்கள் வணங்கினாலும் அந்த தெய்வம் is representative of Lord Krishna. அதனால் அவர் பிரம்மஸ்வரூபம். அவர் நமக்காக நம்மளையும் படைச்சி அவளையும் படைச்சி நம்மளாவது போயிடுவோம். அவ எப்போதும் இருப்பாங்க. இருந்து இருந்து கூடயே நம்ம கூட இருந்து ஒரு தைரியத்தையும் சக்தியையும் சாமர்த்தியத்தையும் கொடுத்து நம்மளை இயக்க வைப்பாங்க, அனுபவிக்க வைப்பாங்க. அவங்களோட நம்ம அனுபவிக்கணும். இதான் தாத்பரியம். இந்த மாத கிரகணங்களை பார்க்கலாம். இந்த மாத கிரக கிரகங்கள் வந்து போகும்போது புரட்டாசி மாதம்னாலே கன்னியில் சூரியன் இருப்பார். சூரியனோடு யார் இருப்பான்னா சுக்கிரன் கேது இருப்பார். அதே மீனத்தில் பார்க்கும்போது ராகு இருப்பார். குரு ரிஷபத்தில் இருப்பார். நம்ம அக்கரமாவில் இருக்கு. இந்த புரட்டாசி இருபத்தொம்பதாம் தேதி கடைசியில் அக்கரமாறு இப்போ அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். செவ்வாய் மீன மிதுனத்தில் இருப்பார். அதே மாதிரி சனீஸ்வரன் வக்கரத்தில் இருப்பார். நவம்பர் மாதம்தான் சனீஸ்வரன் வக்கரம் முடிகிறது. அது வரைக்கும் கொஞ்சம் கஷ்டகாலம்தான், சமாளிக்கு தான் ஆகணும். குரு கொஞ்சம் வக்கரமெல்லாம் இருக்கிற காலத்தை வரைக்கும் நல்லா பயன்படுத்திக்கலாம். இந்த மாதம் தப்பி மாத கடைசியில் தான் குரு வக்கரம் ஆகிறதுனால, அதாவது புரட்டாசி இருபத்தொம்பதாம் தேதினா உங்களை பொறுத்த வரைக்கும் பதினஞ்சாந்தேதி அக்டோபர் அப்போ தான் அது வரைக்கும் அப்போ தான் அவர் வக்கரம் மாறார் குரு. அது வரைக்கும் பீஸ்ஃபுல்லாக இருக்கலாம். இல்லாததை பற்றி நினைக்க வேண்டாம். இருக்கிறத வச்சு சந்தோஷமாக வாழ்ந்து அதை நமக்குள்ளே நம்ம பங்கிட்டு அனுபவிச்சுக்கலாம். வியாபாரங்கள் என்ன தான் உலகத்தில் பெரிய பெரிய மாற்றங்கள் வந்தாலும் நம்ம ஊரில் இந்தியாவில் பெரிய பெரிய வியாபாரம்லாம் இருக்காது, இப்படி தான் இருக்கும். ஏன்னா சிறு சிறு தான் நம்ம பண்ணி பழக்கம். ஆனால் ஒரே ஒரு வேண்டுகோள், குடும்பம் குடும்பமாக இருந்து வாழுங்க. இத்தனை நாள் நீ தனிப்பட்டம் தனி மரம் தூப்பாகாத மாதிரி இருந்தீங்க. வியாபாரத்தை முதற்கொண்டு எல்லாரும் குடும்பம் குடும்பமாக இருந்தீங்கன்னா உங்கள் பணம் உங்கள்கிட்ட இருக்கும், சொத்து உங்கள்கிட்ட இருக்கும், பொருள் உங்கள்கிட்ட இருக்கும், எல்லாம் உங்கள்கிட்டயே இருக்கும். நம்மளும் நிரந்தரமாக செல்வந்தராக இருப்போம். இல்லைன்னா செல்வந்தர் எங்கேயோ செல்வோம் செல்வோம் அப்படின்னு போயிடும். முதலீடுகள்லாம் பெரும்பாலுமே இங்கே பண்ணுற மாதிரி தான் இருக்கும், ஒன்றும் பண்ண மாட்டாங்க. வெளிநாட்டில் தான் பண்ணி பண்ணி போன அந்த நாட்டு பொருளாதாரம் முன்னேறிந்தவர் இங்கே ஜீரோவாக தான் இருக்கும். இது நம்ம வாங்கின வந்த வரம். எப்பொழுதுமே க இல்லாத போது தான் நமக்கு வேணும்னு அனுபவிக்கணும்னு தோணும். இருக்கும்போது பட் அது இருக்க இன்னும் மேலே இன்னும் வேணும்னு தோணும். இது மனுஷ சுபாவம். நமக்கு இயற்கையோடு ஒட்டி பகவான் இந்த ஊரில் மட்டும்தான், மாடு நாட்டில் மட்டும்தான் இந்த மாதிரி அமைப்பு, மற்றத்தெல்லாம் கிடையாது. சாத்விகமாக நம்ம பகவான் நம்ம கூடயே இருந்து அனுபவிக்க பரப்ப பகவான் கிருஷ்ணன் நம்ம கூட இருக்கார். தெய்வங்களும் நம்ம கூடயே இருக்குது. அந்த தெய்வங்கள்லாம் கூட இருந்தனால நம்ம இவ்வளோவாது வாழ முடியுது. இல்லைன்னா பணம் பொருள் இந்த ஸ்டேட்டஸ் இருந்திருந்தாலும் வாழவே முடியாது. நிம்மதியற்ற போக்கு எத்தையோ பண்ணிட்டு எப்படியோ பண்ணிட்டு இருக்கும். வெட்டு ஒரு வெற்றி ஒன்று உண்டாகும். அது இங்கே கிடையாது. அதெல்லாம் கவலைப்பட வேண்டாம், நல்லா இருப்போம். வியாபாரம் நன்னா பெருகும், எதிர்பார்த்தாலும் நன்னாவாகும். மெயின் நமக்கு ஃபுட் ஆர்டிகிள்ஸு, ட்ரெஸ்ஸிங் மெட்டீரியல்ஸு, கலைஞ தொடர்புள்ள வியாபாரங்கள் இதெல்லாம் நமக்கு நிறைய இருக்கும். இறை தொடர்புள்ள அந்த நம்ம பாரம்பரிய சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் சிறப்பாக இருக்கும். அதில் ஒரு குறையும் இருக்காது. அவங்க நம்ம கூட இருக்கும் தெய்வங்கள் நம்ம கூட இருக்க வரைக்கும் நம்ம எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. குடும்ப குடும்பம் தெய்வங்கள் நம்ம கூட இருக்கும். அதனால் ஒரு பிரச்சனையும் இல்லை. வியாபாரம் நடக்கும். இன்னும் டல்லாக இருக்கேன்னா நீயே நினச்சி நினச்சி பண்ணால் டல்லாக தான் இருக்கும். பர்பஸ் ஆஃப் பிஸ்னஸ் என்ன? பணம் சம்பாதிக்கலாம். பர்பஸ் ஆஃப் பிஸ்னஸ் வந்து டு சாட்டிஸ்ஃபை எவ்ரிபடி அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இருந்தால் தான் உங்களுக்கு காசு வரும். அதனால் the taste for others, எல்லாரோட டேஸ்ட்டு எப்படி இருந்தா மாதிரி வியாபாரத்தில் கொண்டுறது. ஆர்டிஃபிஷியல் டிமாண்டெல்லாம் பண்ணாமல் அந்த வியாபாரத்தை எப்படி எப்படி பண்ணமோ பண்ணினீங்கன்னா எல்லோரும் சிறப்பாக வாழ முடியும், பணம் நிறைய வரும். அதே இந்த மாத கிரகணங்கள் எப்படி மாறுதுன்னா, இந்த மூணாந்தேதி புரட்டாசி மாதத்தில் இந்த மூணாந்தேதி சொல்லக்கூடிய அந்த நாள், அதாவது பத்தொம்போதாம் தேதி செப்டம்பர், அந்த நாள் அன்றைக்கி தான் கன்னிக்கு புதன் போவார். கன்னிக்கு அது வரைக்கும் சூரியனோட அந்த புதன் ராசி பருவத்தில் பண்ணுவார். இது எவ்வளோ பெரிய யோகம் பாருங்கள்.
ஞானமும் அறிவும் செல்வமும் புத்தியும் கொடுக்கக்கூடிய சூரியனோடு சேர்ந்து ஒரு பரிவர்த்தனை பண்ணுறதுன்னா சூரியனோடு சேர்ந்து தான் ஒரு யோகம். இந்த பரிவர்த்தனை பண்ணுறது அதோட யோகம். அதை இரு மாதம் பாதி மாதம் வரைக்கும் பண்ணுறார். அதே அப்புறம் இருபதாம் தேதி வாக்கில் புரட்டாசி இருபதாம் தேதி வாக்கில் புதன் துலாத்துக்கு போவார். கன்னியில் இருந்த புதன் துலாத்துக்கு போவார். கன்னியிலிருந்து சிம்மத்தில் இருந்த புதன் வந்து எப்போ வருவார்னா மூணாம் தேதி வருவார். மூணாம் தேதி வரைக்கும் தான் அந்த ராசி பற்றி நடக்கும். புரட்டாசி மூணாம் தேதி புரட்டாசி மூணாம் தேதின்றது வந்து பத்தொம்பதாம் தேதி செப்டம்பர் வரைக்கும் ஒரு மூணு நாள் மூணு நாள் போதுமே நமக்கு. எவ்வளோ கிடைக்கும் உங்களுக்கு? அதே மாதிரி இருபதாம் இருபதாம் அதே சமயத்தில் துலாத்துக்கு சுக்கிரன் போவார். அவர் வந்து கன்னிக்கு புதன் வருவார், துலா சுக்கிரன் போவார். ரெண்டு பேரும் டீம் ஒர்க்காக பண்ணுவாங்க. எப்படி பாருங்க. அப்போ இருபதாம் தேதி அந்த புதனும் துலாத்துக்கு போயிடுவார். ஆக துலாத்தில் இருக்கும்போது இருபதாம் தேதி புரட்டாசி இருபதாம் தேதி புரட்டாசி இருபதாம் தேதினா உங்களுக்கு ஆறாம் தேதி அக்டோபர் ஆறாம் தேதி அந்த நாள் வரைக்கும் வந்து யார் கண்ணுலையும் படாத பாருங்கள். ரொம்ப டேஞ்சர், ஆபத்து. துலாத்தில் புதனும் சுக்கிரனும் உட்காந்துருக்கு. அப்புறம் என்ன அது அடுத்த மாதம் இரு அதுக்கு அடுத்தது இருபத்தெட்டாம் தேதி விருச்சிகத்துக்கு சுக்கிரன் போவார். புரட்டாசி இருபத்தெட்டாம் தேதி புரட்டாசி இருபத்தெட்டாம் தேதின்றது பதினாலு அக்டோபர் பதினாலாம் தேதி அக்டோபர் பதினாலாம் தேதி மாதம் எப்போ பாருங்கள், செப்டம்பர் அக்டோபர் கடைசியில் போனார். குருவோட சமசப்த பாறையில் நமக்கு வேண்டியது கொடுக்குறார். இதில் பெரிய பியூட்டி என்னென்னா, சமசப்த பாறை கொடுக்கும்போது பல இன்னு நமக்கு வந்து குருவனுடைய திருவருள் அரு அத்த மறுநாளே குரு வக்கரமாறார் இருபத்தொம்பதாம் தேதி. அதனால் வந்து சுக்கிரனுடைய கா சம்மந்தப்பட்ட தொடர்பு இருக்கும். சுக்கிரன் நிற்கிற கால் அந்த பீரியடில் வந்து விசாக குருவுடைய கால், செவ்வாய் நிற்கிற கால் புனர்பூசம் குருவுடைய கால், இவங்கெல்லாம் தொடர்ந்து இருந்து நமக்கு செவ்வாய். அதே மாதிரி புதன் நிற்கிற கால் சித்திரையினுடைய கால், செவ்வாயினுடைய கால், இவங்க மூணு பேரும் நின்று ஆன்மீக ஆஃப் செவ்வாய், ஆன்மீக ஆஃப் குரு இவாளெல்லாம் சேர்ந்து பண்ணக்கூடிய இந்த காலத்தில் எல்லாம் பிரமாதமாக இருக்கும். நமக்கு ஆல்டர்னேட்டிவ் இருக்கிறதுனால நம்ம பாரத பூமி செழிப்பாக இருக்கும். ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். மந்தமான வியாபாரம் சிறப்பாக நடக்கும்னு சொல்லி அடுத்து ராசி பலனை பார்க்க போவோம். அன்பார்ந்த விருச்சிக ராசி நேயர்களே, உங்களோட உழைப்புக்கு ஏற்ற காலம் தான் இது. உழைப்பு பலன் கொடுக்கும். காரணம் என்னென்னா, ஆறாம் வீட்டு அதிகாரி நீங்களே இருப்பீங்க. ஆறாம் வீடு முதலீடு ஸ்தானம் சம்மந்தப்பட்டது. உங்கள் சம்மந்தப்பட்ட தொடர்புள்ள விருச்சிகத்துக்கு என்னென்னா குரு, விசாகம், அனுஷம், சனீஸ்வரர், இன்னொன்று புதன் கேட்டை. புதன், சனி, குரு இந்த மூணு பேருமே உங்களுக்கு எப்படி ஹெல்ப் பண்ணுறாங்க பாருங்கள். செவ்வாய் ராசிநாதன், அது ஒரு பிரச்சனை இல்லை. அவர் பலமற்று இருந்தாலும் எங்கே வியாபாரியோ ஓடவனோ எங்கே சம்பவம் அது தொடர்பு வச்சிருக்கார். அந்த குருவோட தொடர்பு, குருவுடைய பாதம் நிற்கிறதுனால அவருக்கு ஒரு பிரச்சனை இல்லை. அஷ்டமத்தில் உட்காந்துருக்காருன்னா காரணம்னா ஆறாம் வீட்டு அதிகாரி எட்டாம் வீட்டுக்கு உட்காரலாம். எப்போதுமே வியாபாரம் த தந்திரன்றது எப்போதுமே எந்த காலத்தை நேர்மையன்னு நேர்மையெல்லாம் கடைபிடிக்க முடியாது. நேர்மையை எப்போ கடைபிடிக்கணும்? அந்த மாதிரி மக்கள் இருந்தால் தான் முடியும், நேர்மையை கடைபிடிக்க முடியும். எந்த காலத்தையும் ஒரு நாளும் கொடுக்க முடியாது. அப்போ நேர்மையாக இருந்தனால்தான் நம்ம ஊர் கலாச்சாரம்லாம் மங்கி பாழாக போச்சு. நம்ம உணவெல்லாம் பாழா, உணவு சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் பரிமாறி போச்சு. பந்தியல் முந்தி அதே மாதிரி மெடிசின் சொல்லக்கூடாது, அதெல்லாம் பாழாக போனது காரணம்னா ரொம்ப ரொம்ப எளிமையாக இருந்து உங்களுக்காகவே பயன்ட்டா அந்த நல்லா தலை தடவி விட்டு சாப்பிட்டியா போட்டு போட்டானுங்க. மனுஷனை படைக்கும்போது அழகான தோட்டத்தை கொடுத்து புத்தியை அப்படி பண்ணிச்சிட்டான். அடுத்தவனுமா நமக்காக வாழணும், நம்ம யாருக்கு வாழ தேவையில்லைன்ற மாதிரி எணர்வை கொடுத்துட்டு இப்படி பாழாக்கிறேன்னா எப்படி விருத்திக்கு வரும் எல்லாமே? அப்புறம் கடவுள் வந்து குடு குடு குடுன்னா மற்றவங்க வாழ நீ வாழணும், நான் வாழறதுக்காக இல்லை இங்கே பூமியில், மற்ற வாழ்க்கைக்காக நான் இருக்கிறேன்னு சொல்கிறது தான் ஒரு ஃபேமிலியாக கொடுத்துருக்கான். அது நம்மளே வாழ முடியாதுன்னா நானும் கூட இருக்கேன், பகவான் முந்தி கொண்டு நான் இருக்கேன் நான் இருக்கேன்னு சொல்லி ஓடி ஓடி வருவான். அதில் அவனையும் வச்சுட்டு வந்தாலும் அசனைகள் சரியான பாதை தெரியும். இல்லை எங்கேயோ போய் முட்டி எப்பயோ போய் அலைச்சல் நீச்சல் நீச்சல் பாழாக போகும். இதுதான் அப்பட்டமாக உபதேசத்தில் வேதங்கள் சொல்கிறது. ஒரு நாளைக்காவது மனுஷன் மாற மாட்டான். ஆஞ்சநேயரே சீதையை கோட்டை விட்டு ஹ ஒரு பொண்ணுக்கு ராஜா இன்னொரு கல்யாணம்னா போய் இதுக்கு என்ன அப்படியே அப்படின்னு ஒரு நினைப்பு வந்தது. அப்புறம் தான் தன் சீதையினுடைய இதை பார்க்கும்போது இது இந்த தாயார் கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு கொடுத்து வைக்கணும், இது இது வரை மட்டமாக நான் பார்த்ததில்லை, கையில் இங்கே இருக்குது இது இருக்குது, இதை போய் க முடிச்சுட்டு வரத்துக்கு தீரல, இவன் என்னத்தை நாட்டை ஆளாக போடுறான் இவன் ராமர் ஆ அப்படின்னு வருத்தப்படுறது. அவன் எப்படி இருக்கார் அந்த மாதிரி எல்லாம் மனுஷன் ஐயோ இப்பேற்பட்டவள் நம்ம கண்டுபிடிக்க முடியலன்னு வருத்தப்படும் போது நான் செத்து போட்டால் என்ன பண்ணுறது, அப்போ அதோட தேடிட்டு அடிச்சுப்பாங்க அப்படின்னு யோசிக்கிறார் ஆஞ்சநேயர். ஐயோ இப்படி முட்டாளாயிட்டானே. அப்புறம் நான்றது வரக்கூடாது விட்டு எங்கே இருக்க நீ காமிச்சு கொடுத்தா தான் நான் வரும் சொல்லி கண்டுபிடிச்சிட்டு முடிச்சுட்டு முடிச்சிட்டாரு. அதே மாதிரி நமக்கு அகங்காரம் எப்போதுமே கூட இருக்கும். சாத்தியகம் ராஜசகம் தாமசகம் மகான் மகான் தத்துவத்தில் வருது இதெல்லாம். அது அடியோடு ஒழிக்கிறதுன்னு உட்காக்கனாலே முடியாது. அது இருந்த வரைக்கும் தான் பூமியில் வாழ முடியும். அசனைகள் என்னென்னா ஈர்ப்பு, அது மேக்னெட்டிக் ஃபோர்ஸ் இது. அதனால் இதை எதுக்கு சொல்கிறேன், விருச்சிகத்துக்கு பொறுத்த வரைக்கும் அமைப்பில் இருக்கும்போது செவ்வாய் அடங்கி இருக்க, மிதுனத்தில் சாத்திகம், குருவுடைய காலை கொடுத்து குரு ரெண்டு பேரும் சேர்ந்துட்டு கொடுக்குறார் பரமாத்மா. குரு யாருன்னா விருச்சிகத்து ரெண்டாம் வீடு போக்கிய புண் புண்ணிய சாணி அப்படின்ட்டு குரு செவ்வாய் தொடர்பு வந்துட்டு மறைவு ஸ்தானத்தில். அது சந்திரன் குரு சப்தமத்தில் இருக்கார். சப்தமத்தில் குரு உட்கார்ந்துட்டு சந்திரன் நட்சத்திரத்தில் இருக்கார். சந்திரன் யாருன்னா சந்திரன் செவ்வாய் ரொம்ப அந்யோன்யம்.
பாக்யாதிபதி. பத்தாம் வீடு சூரியன். இந்த சூரியனும் புதனும் பதினொன்றாம் வீடு சூரியன், பதினொன்றாம் புதன் அவனோடு சேர்ந்துட்டு மூணு நாளைக்கு ராசி பலனை பண்ணுவாங்க. புதன் பகையாச்சுன்னா குணங்களுக்கு பகை, இருட்டு வெளிச்சம், பசி, ஏப்பம் ஒரு நாள் சாப்பாடு, தரித்திரம். எவ்வளோ பணம் இருந்தாலும் தரித்திரம் தான். தரித்திரம் வந்துருத்துனா பணமே இல்லாமல் தரித்திரம் தான். அப்போ என்ன, நிறைவு பூர்த்தி அப்படின்னு வரும்போது தரித்திரம் போயிடும். திருப்தி. பணமே இல்லாட்டாலும் திரு பூர்த்தி வரும்போது திருப்தி, அது நடக்கிறது கரெக்டாக நடந்துடணும், போதும். மெட்டீரியல் தானே, மெட்டீரியல் பெனிஃபிட்டு பர்பஸ் ஆஃப் நம்ம செலவுகளுக்கு கண் பயன்படுத்துறது மட்டும்தான். செலவுகளுக்கு பயன்படுத்தணும்னா அது சுகமான வாழ்க்கை கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. டாக்டர் செலவை கொடுக்குறோம், சுகமான வாழ்க்கை வரணும்னு கொடுக்கறத தவிர செலவு பாதி தானே, அது வராமல் இருந்துக்கலாம்ல. அது மாதிரி அதை புரிஞ்சுக்க தெரியணும். அதனால் தரித்திரத்திலிருந்து வெளியில் வரக்கூடிய பாக்கியம் தட்டு கிடைக்கிறது. எல்லாம் திருப்தியாக இருக்கும். வீடு பழைய வீடு தான் எப்போதுமே. புதுசாக வியாபாரம் பண்ணி புது புது வீடெல்லாம் வாங்குறதுன்றது அவ்வளோ ஓடாது. ஒரு வீட்டுக்கு இன்னொரு வீடு இலவசம் கொடுத்தோன்னா வாங்குவான். அந்த மாதிரி நிலைமை வந்துருட்டு இப்போது. பழைய வீடுகள்லாம் டிமாண்ட் ஜாஸ்தியாக இருக்கும், நல்லா வியாபாரம் பண்ணலாம். மேலும் பராமரிப்பு வீடு பண்ணுறது அதில் சம்பாதிக்கலாம். அந்த ரியல் எஸ்டேட் ஒன்றும் பண்ண முடியாது. ஏன் ஏன் கேட்குறேன்னு சொல்லாதீங்க, அதில் தெரியாது, அவ்வளோதான் கேட்கணும். காரணம் என்னென்னா, செவ்வாய் அடுத்த வீடு வந்தாலும் கடை வந்து ப பலமற்றவர் தான் இருக்க போகிறாரு. திருப்பி கீழே நோக்கி இது வந்து மறுபடியும் வர்றதுன்றது ரொம்ப அது காலம் ஆகும். அதுவும் குரு பலமாக இருக்கணும். வெறும் செவ்வாய் பலம் வந்து போய் குருவும் பலமற்று போக போகிறார் இப்போது. அந்த காலத்தில் தான் சுக்கராச்சாரியாரும் புதனும் சுக்கிரன் வந்து விச்சுக்கிட்டு வந்து துலா துலாத்துக்கு கன்னியிலேருந்து சுக்கிரன் வந்து கன்னியில் இதில் சிம்மத்தில் இருக்கிற புதன் துல கன்னிகை வந்து உடம்பு ப இருபதாம் தேதி ஒரு ஒரு கேப் மட்டும் கொஞ்ச நாளில் மறுபடியும் சுக்க இந்த புதனும் சுக்கிரனும் ஒன்றா துலாத்தில் இருப்பான் அயனசனத்தில். அதுக்கு பிறகு மெதுவாக சுக்கிரன் விருச்சிகத்து வந்த பிறகு நேர குரு தொடர்பு கொள்வது. சப்தமாதிபதி கீழே இறங்கி ஜென்மத்தில் உட்கார்ந்து ஜென்மத்தில் ரெண்டாம் வீடு பூர்வ புண்ணியம் சொல்லக்கூடிய குருவை உட்கார வச்சு ரெண்டு பேரும் டீம் ஒர்க்காக பண்ணுறாங்க. உங்களுக்கு என்ன வேண்டியிருக்கு, மாத கடைசியில் தான் பிரச்சனை வரும், அது வரைக்கும் பிரச்சனையே இல்லை, சுகமாக அனுபவிக்கலாம். ராசிநாதன் வேறு அந்த அமைதியாக இருந்து குருக்காலே நிற்கிறார்.
குருவோ சந்திரங்கால் நிற்கிறார். என்ன வேணும் உங்களுக்கு? பிரமாதமாக இருக்குது எல்லாம். எவர் வக்கரமானான்னா போனான்னா உங்கள் வாழ்க்கை நல்லா தான் இருக்குது, எதுவும் பிரச்சனை இல்லை. ஆக மொத்தம் உங்களுடைய வார்த்தைக்கு மதிப்பு ஜாஸ்தியாக இருக்கும். கோபதாபங்கள்லாம் விட்டு அனுமையாக அனுபவிப்பீங்க. இது ராஜாவாசு செவ்வாய் தான் இருக்கார். மங்களம் தான் நாட்டை ஆள்றார், உலகத்தை ஆள்றாரு. உலகத்தை ஆளும்போது நடக்கிறது உங்களுக்கு தெரியும். எட்டு எட்டு குத்து எட்டு இது நிறைய நடக்கும், சுற்றி நடக்கும். அது செவ்வாயினுடைய ஒரு தனி டேலண்ட். அது வெட்டு குத்து வீர ஹாத்திர ஆ கான்னதெல்லாம் அமக்கலம் பண்ணுறதெல்லாம் நான் சு நாட்டை சுற்றி நிறைய நடக்கும். நடக்கக்கூடாது, வாழக்கூடாது. மேலும் வெளியில் அங்கே திரௌபதி இப்படி ஆடுறதுக்கான செவ்வாய் தான். இந்த கிராம தேவதைகள்லாம் செவ்வாய் தான். அதெல்லாம் தலை வச்சு போட்டுக்கோ. எப்போதும் பெண்கள்லாம் தலை வச்சு போடக்கூடாது. ஆ தலை வச்சு தான் போட்டுப்பாங்க. பார்த்தீங்களா? எப்போதும் கத்தி கபடாக்குள்ள கண் அப்படி பார்க்க ஆடு இதெல்லாம் வந்து செவ்வாயினுடைய வேலை. இப்படி தடை குடிஞ்சு இப்படி இருக்குதெல்லாம் செவ்வாய். ஒரு பெண் இருக்க வேண்டியது இப்படி நின்று நிற்பாங்க. காரணம்னு செவ்வாய் நாட்டாளும் போது ராணி மங்கம்மா ஸ்டைலில் தான் எல்லாமே நடக்கும். அப்படி இருக்கும்போது இது அவங்கள பாப்பா சுதாரிச்சுப்பாங்க, எதுவும் கவலைப்பட வேண்டாம். நாட்டில் அதர்மம்லாம் கிடையாது, அது எல்லா காலத்துலேயும் உண்டு தான். அந்த மூணு யுகத்துலேயும் அதர்மம் இருக்க செய்யும். அதர்மம் இல்லைன்னா தர்மம் எப்படி வரும்? தர்மத்துக்கு நிலைநாட்டணும்னா அதர்மம் இருந்தால் தான் நிறுத்த முடியும். வெறும் தர்மத்துக்கு எது சொர்க்கத்திலே இருக்கலாமே. அதனால் இது பிரச்சனைகளுக்கு சொல்யூஷன்றது பிரச்சனைகள் இருந்தே இருக்கும், சொல்யூஷன் இருந்தே இருக்கும். ஏன்னா சொல்யூஷன் ரொம்ப காஸ்ட்லியாக தான் இருக்கும், அதுவே பிரச்சனையை உண்டாக்கிடும். இதெல்லாம் இந்த ட்ராமாலாம் கரெக்டாக ப்ரோக்ராம் அப்பப்போ பண்ணிகிட்டே இருப்பார் கிருஷ்ணா உட்காந்துட்டு. சரியான எழுத்தாளர் தான் அவர். அந்த மாதிரி ஆட்டோமேட்டிக் அவரே ஸ்கிரிப்டு, அவரே நடிகர், அவரே அது சொல்லிட்டு அவரே எல்லாம் அந்த ரெண்டு தடியும் இருக்கான ராவுக்கு இது அவரை வச்சு எல்லாம் கூத்தெல்லாம் பண்ணுவார். ஐயோ சனீஸ்வரன் அவரை வச்சுட்டு இருக்கார். செவ்வாய்க்கு தெரியாது இது வேடிக்கை. சனியும் ராகுவும் ஃபிஃப்டி ஃபிஃப்டி ரா நட்சத்திரத்தில் மாற்றின்னு உட்காந்துட்டுருக்கேன். அதுக்கு அதே சமயத்தில் சனீஸ்வரனுடைய இந்த சம்பந்தப்பட்ட முக்கியமான ஆள் வச்ச விருச்சிகத்துக்கு நான்காம் வீடு அதிகாரி, மூன்றாம் வீடு அதிகாரி, மூன்றாம் வீடு அதிகாரி முக்கியம். அதை மாதம் மாதம் இப்படியே கொடுத்துட்டு இருக்கும்போது உடஞ்சி காரியங்கள்லாம் நடக்கிற வரைக்கும் பார்த்துட்டு இருப்பார். கரெக்டாக போகட்டும். அதுக்கு கூட ராகு தொடர்பு போட்டனால ஈடுகளையும் முடிச்சிடுவார். ராகு பயங்கர ஃபாஸ்ட்டு. ஆனால் என்ன, யோசிக்காமல் முடிச்சிடும். அதுதான் பெரிய தொல்லை. பரவாயில்ல, இதனால் இதனால் இந்த மாதம் ஃபுல்லாகவே கொஞ்சம் பிரச்சனைகள் உள்ள மாதமாக இருந்தாலும் வெளி வட்டாரத்தில் வீட்டுக்குள்ளே குடும்பத்தில் எதாவது எப்படி பேசணும் அப்படி பேசுறது நல்லது. வாக்கில் பிரச்சனைகள் வரும், அதனால் ஜாக்கிரதையாக இருக்கணும். இதெல்லாம் வந்து எச்சரிக்கை தான், பயப்பட வேண்டாம். வரணும்னு அவசியம் இல்லை. வராமல் இருக்கிறதுக்கு ப்ரிவென்டிவ் தான் அது. கொஞ்சம் புத்தியோடு பயன்படுத்தினா, ஞானத்தோடு பயன்படுத்தினா நன்னா சிறப்பான முறை எல்லாத்தையும் என்றைக்கோ முடிய வேண்டிய விஷயங்கள்லாம் இன்றைக்கி முடிஞ்சிடும். என்னது இவ்வளோ சுலபமாக முடிஞ்சு போச்சே, முடிஞ்சிடும் எல்லா ஒர்க்கும். நமக்கு வேண்டி காரியம் முடிஞ்சுதா இல்லையா? எல்லாம் பிரச்சனைகளே புதுசு புதுசாக வரவே வராதபடி லாக் பண்ணிவிடும். பிரமாதமாக இருக்கும், நன்னா அனுபவிங்க. உறவுகள்லாம் நன்னா வலுக்கும், நமக்கு சந்தோஷம். அது விட்டு விட்டு போன உறவுகள்லாம் மீண்டும் ரீ சேர்ந்து ஜ நம்மளோட சேர்ந்து கூடு நல்லா அனுபவிக்கும். ஆக பொருளாதாரம் நல்ல முன்னேற்றத்தை கிடைக்கும். பணம் நிறைய விற்கும், நிறைய ரொட்டேட் ஆகும். அதே மாதிரி முடங்கி போன தொழிலெலாம் மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணிடலாம் நீங்கள். இதெல்லாம் இருக்குது. எல்லாம் சிறு தொழில், கைத்தொழில், ஆண்டு தொழில், இதுதான். பெரிய இண்டஸ்ட்ரியெலாம் கிடையாது. நம்ம நாட்டில் பெரிய இண்டஸ்ட்ரியெலாம் வரதே கஷ்டம். நம்ம பண்ண பாவங்கள் வெளிநாட்டில் இன்வெஸ்ட் பண்ணிவிட்டு அங்கேயே சம்பாதிச்சு கூட்டி அனுப்புனா நம்ம நாடு ஜீரோ ஆகும் தெரியும். அடி அடிப்படை கூட தெரியாமல் இருக்குது. நாட்டு ஜீரோ ஆகுமா ஆகாதா? இந்த நாடு அப்படி பண்ணுறதே இல்லை. நம்ம பாரத பூமி சுற்றி இதுதான். வெளிநாட்டில் போய் அங்கே எல்லாம் பண்ணி ஏமா அவனுக்கு தாரவாத்துட்டு ஏதோ திருண்டு வருது வாங்கிட்டு வருது. அப்போ நாடு எப்படி உருப்படும்? இத்தனை பேர் சாப்பாடு எப்படி போடுறது? உங்கள் குடும்பத்தை நீங்கள் போட்டால் போதுமா? உறைவிடம் எப்படி தங்குறது? வீடு வாசல் வசதி நோ அதெல்லாம் ஒன்று நாலு காசு சம்பாதிக்க வேணாமா? அது இல்லாதனால தான் வீ புதுசு ரியல் எஸ்டேட்டு ஜீரோவாக எடுத்து என்ன பண்ணாலும் வைக்காது. அப்படியே கட்டினாலும் அவன் வேலைக்கு போக வேண்டியதுதான், பாதியிலே போயிடும். இங்கே வாழ்வாதாரங்களுக்கு உண்டான வழி பண்ணுறதுக்கு வண்ணாதானே வளர்க்கும். இந்த விருச்சிகத்துக்கு பொறுத்த வரைக்கும் நிறைய வழி உண்டாகிறது, நன்னா பண்ணிப்பாங்க, ஒரு பிரச்சனையும் இல்லை அவங்களுக்கு. நோய் நொடி இருக்காது, ஆரோக்கியமாகிடும். செத்து போன ஏந்து உட்காந்துருவான். நடக்கணும் பாருங்க, அது ஆஸ் எல்லா காரியத்தை பண்ணி ரெடி பண்ணி முடிக்கும் போது ஏந்து உட்காந்துருவான். இந்த மாதிரிலாம் நிறைய வரும். ஸோ வாழ்க்கையில் இப்படி தான் வாழ்க்கை அப்படின்னு முடிவு கட்டுறதுக்கு நம்ம யார் அதிகாரம்? அது வராமல் நன்னா இருக்க வேணாமா அப்படின்னு எதிர்பார்ப்போம். ஆனால் நம்ம இல்லையே, மன விகாரம் ரொம்ப நிறைய போகும். ஒரே ஐ உலட்டில் இப்படி இதெல்லாம் வெளி வட்டத்தை பார்த்து நம்ம ஏமாந்து போக இருந்தால் போதும். வெளி வட்டாரத்தில் ரொம்ப மோசமான சூழல் தான் இருக்கும். நம்ம போய் நாட்டாம பண்ணாமல் இருந்தால் வரைக்கும் போதும். இதுவே ஷேப்பாக இருக்கும். உங்கள் குடும்பம் சம்மந்தப்பட்டு உறவுகள் அதெல்லாம் பண்ணிட்டு நல்லது நடந்துகிட்டே இருக்கும். நாலு பேருக்கு மட்டும் நல்லது இல்லை, குடும்பத்தோட சூழ்நிலை உறவுகள் வலுப்பெற்றால் தான் உங்களுக்கு நல்லது நல்லது கெட்டது நல்லாமே நல்ல சிறப்பாக நடக்க முடியும். நம்ம சந்தோஷம் இருக்கும். வெறுமனே வாழ்க்கை இப்படியே ஓடிட்டு இருந்தால் வாழ்க்கை இல்லை. அது வெளிநாட்டுக்காரனுக்கு தான், நமக்கு ஒத்து வராது. பணமே முதல். அப்படியே போக பாக்கிய போச்சுன்னா அழிஞ்சிரும் உடம்பு, சரீரம் பாழாயிடும், மனசு பாழாயிடும், எல்லாம் பாழாயிடும். அது தேவையாது. ஆனால் நீங்கள் புரிஞ்சுப்பீங்க அதெல்லாம். ஸோ எதுக்கு சொல்கிறேன்னா, எல்லா விஷயத்துலையுமே லாபஸ்தானாதிபதி சொல்லக்கூடியவர் புதன் தான். பத்தாம் வீடு சூரியன், முதல்லயே குத்துறார் ரெண்டு பேரும், பத்தும் பதினொன்று தொடர்பு கொடுத்துருது. அதே சமயத்தில் குரு பூர்வ புண்ணியாதி அண்ணாதிபதி, அது அட்டகாசமாக செவ்வாய் காலை கொடுத்து அட்டமத்தில் மறைவு ஸ்தானம் கொடுத்துட்றாரு. அதே மாதிரி செவ்வாயே மறைவு ஸ்தானாதிபதி தான், அட்ட ஆறாம் வீடு அதிபதி. அது இதெல்லாம் அதை தகுந்த மாதிரி பயன்படுத்தி தான், எதுவுமே நேரடியாக பண்ண முடியாது, வேறு வழியாக பண்ணணும்னு இருக்கும்போது அது என்ன மாதிரி பண்ணி நம்மளை காப்பாற்றி கரை சேர்க்கறதுக்கு தான் இந்த நவகிரகங்கள்லாம் பாதிப்பு ஒன்றும் இருக்காது. இந்த மாதம் கடைசியில் தான் குரு வக்கரமாகறார், புரட்டாசி கடைசியில் பதினஞ்சு பத்தில். அதனால் எதுவுமே நமக்கு அடுத்த மாதம்தான் புரட்டாசி ஐப்பசி க பதினெட்டாம் தேதி தான் சனீஸ்வரன் வக்கரம் முடிவடைகிறார். அது வரைக்கும் இப்போ வேணாம், தனி டைம் இருக்குது. இந்த மாதம் கடைசி வரைக்கும் ஒரு பிரச்சனை இல்லை, நல்லா பிரமாதமாக இருக்கும். விட்டதை பிடிச்சி எல்லாம் இப்போ தரமாக வச்சுக்கோ, ஸ்டாக் வச்சுக்கோங்க எல்லாத்தையும். பிரமாதம்னா வெளியிலலாம் நாசமாக போகிறதுக்காக நமக்கு நாசமான விஷயம் இல்லை, அது டச்சு பண்ணும், அவ்வளோதான். அப்படி எட்டி பார்க்கும், சமுத்திரம் உள்ளே வந்து எட்டி பார்த்துட்டு போவோம். அங்கங்கே நம்ம தான் வாய்க்கால் கீய்க்கால் மடை எல்லாத்தையும் பாறை பில்டிங் கட்டிட்டோமே, அதெல்லாம் எங்கே தேடி பார்த்து மழை பெஞ்சு தண்ணியெல்லாம் வரும், அவ்வளோதான். இருக்கிற வீடு பாழாகும் லைட்டாக, அவ்வளோதான். ஸோ எதுக்கு சொல்கிறேன்னா, வாழ்க்கையில் இப்படி தான் வாழணும் அப்படின்னு பகவான் வச்சுட்டானா அதுக்கு மீறி நம்ம போகக்கூடாது. இயற்கையோடு ஒட்டின வாழ்க்கை வாழ கற்றுக்கணும். இனிமையாவது கற்றுக்கணும் நல்லது சொல்லி வாழ்த்தி அமைகிறேன்.